திரு செல்வம், உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சுட்டு நம்ம உள்ள போகலாம். இந்த ஆட்சி வந்து இதுவரை பதவியேற்ற பிறகு கூட நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றிருக்கிறார், ஆந்திராவுக்கு சென்றிருக்கிறார்.
சரிங்க.
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மறுபடியும் ஒரு பரப்புரை போன்ற ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த கடுமையான வாதத்தை நீங்க எப்படி பார்க்கின்றீர்கள்?
அதாவது ராகுல் காந்தி அவர்கள் வந்து முதல்ல Jaya Plus தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அதனுடைய நெறியாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சுபியான், மறுபடியும் தொழில்நுட்ப கலைஞர்கள், என்னுடைய சக பங்கேற்பாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணாச்சி நித்யானந்தம் உள்ளிட்ட சக பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் கூட தேர்தல் முடிவு உற்று மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பிரதம அமைச்சராக தலைமையேற்று இருக்கிறார், பதினெட்டாவது நாடாளுமன்றத்திற்கு தலைமையேற்றிருக்கிறார். அதுவும் மூன்றாவது முறை, தொடர்ந்து மூன்றாவது முறை வெற்றி பெற்று தலைமையேற்றிருக்கிறார் என்பதை அவர் இன்னும் ஒத்துக்கொள்ள அவருடைய மனம் மறுக்கிறது, அல்லது அவருக்கு ஒத்துக்கொள்ள ஏற்புடையதாக இல்லை என்றுதான் தெரிகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இருநூத்தி நாற்பது இடங்கள், நாம பல விவாத நிகழ்ச்சிகள்ல பேசிட்டோம். பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இருநூத்தி நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இருபத்தெட்டு கட்சிகளை சார்ந்த இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி குறைந்த எண்ணிக்கையிலான கூட்டணி நண்பர்களை வைத்து முன்னூறுக்கு மேற்பட்ட இடங்களை இடங்களோடு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த நேரத்துல ஒரு செய்தியை நான் வந்து பதிவு பண்றேன். இது வந்து கூட்டணி அரசு என்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. அதே நேரத்துல கொள்கை சமரசம் செய்த அரசு என்று யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல காமன் மினிமம், அதாவது காமன் மினிமம் ப்ரோக்ராமோ காமன் மினிமம் அஜெண்டாவோ கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கை சமரசமும் செய்யவில்லை. இந்த கூட்டணியை கட்டமைக்கிற பொழுது கூட நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோ, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் கொள்கை திட்டத்தை மக்களிடம் அறிவிக்கிற பொழுது கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நாங்கள் அறிவிப்போம் என்று சொன்னார். தேர்தல் முடிவுக்கு பிறகு கூட நாங்கள் அறிவித்த தேர்தல் அறிக்கையில் அறிவித்த எலெக்ஷன் மேனிபெஸ்டோல சொன்ன விஷயங்களை நாங்கள் எல்லோரும் கூடி பேசி கன்சென்சஸோட, அதாவது ஒப்புதலை பெற்று, கூட்டணி கட்சிகளுடைய ஒப்புதலை பெற்று நாங்கள் நிறைவேற்றுவோம் என்றுதான் சொல்கிற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சொன்னார்களே தவிர எந்த இடத்திலையும் காம்ப்ரமைஸ் ஆகிறதோ அல்லது எங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளவோ நாங்கள் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால காங்கிரஸ் கட்சி கூட ஒரு சின்ன அது காங்கிரஸ் கட்சி கூட தனித்து தொண்ணூத்தி ஒன்பது இடம் வெற்றி பெறல. இன்றைக்கு தமிழ்நாட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பத்து இடங்கள்ல திமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே போலவே அங்கே உத்தரப்பிரதேசத்துல ஒரு பதினோரு இடங்களை சமாஜ்வாடி கட்சியினுடைய தயவால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்படி காங்கிரஸ் கட்சி பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டதாகவோ மிகப்பெரிய வெற்றி பெற்று விட்டதாகவோ யாராவது சொன்னால் நான் அதை என்னை பொறுத்தவரையில் அது ஏற்புடையதல்ல. எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா,
திரு செல்வம் திரு செல்வம் திரு செல்வம்
கட்சி கூட தனியாக நின்று
அண்ணா
வார வாரம் நான் கேட்டேன்.
கொண்டு வர.
திரு செல்வம், காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி அடையுது இல்லைங்கிறது இல்லை. இப்போ இந்தியாவில் உள்ள செப்பாலஜிஸ்ட்லாம் நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நானும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதமாக இதை குறித்து பேசிக்கிட்டே இருக்கோம், பார்த்து கொண்டே இருக்கோம். இதயமாக இருந்தது உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களை நீங்கள் இழந்திருக்கீங்க. பதினாறு இடங்களில் மிக மிக குறைவான வாக்குகளில், அதுவும் பிஜேபிக்கு எதிராக அங்கே போட்டிட்டு இருந்த பிஎஸ்பி வாக்குகளால் தோற்றுருக்குறாங்க. ரெண்டாயிரம் ஓட்டில் எட்டு இடங்களில் ரெண்டாயிரம் நாலாயிரம், இதெல்லாம் வந்து மற்றவங்க போகிற மாதிரி நூற்றம்பதுல நான் சொல்ல மாட்டேன், எட்டு இடங்கள்ல தான் சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு தோல்வி, ராம பக்தர்களாக கூடிய இடம், அங்கேயே உங்களுக்கான இழப்பீடு இல்லையா? அப்புறம் நீங்கள் என்ன காங்கிரஸ் வளரலைன்னு சொல்றீங்க?
நீங்க அத அத அதை எப்படி பார்க்கணும்னு இல்ல, மரியாதைக்குரிய மூத்த நெறியாளர் அண்ணன் சுபியான் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அங்கே அங்கே மிக ஆட்சி அதிகாரத்திலே இருந்த சமாஜ்வாடி கட்சியும் ஆட்சி அதிகாரத்திலே இருந்த இந்தியா முழுக்க பரவலாக செல்வாக்கு பெற்றிருக்கிற, குறைந்தபட்ச ஆதரவை செல்வாக்கை பெற்றிருக்கிற காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில் இருந்த காரணத்தால் வெற்றி பெற்றிருக்காங்க.
அதை சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணே. ஆ ம்
அதை நீங்க முதல்ல கவனிக்கணும். அதாவது சமாஜ்வாடி கட்சியும் தனிச்சு வெற்றி பெறல, காங்கிரஸ் கட்சியும் அதிக இடத்துல வெற்றி பெறல, பாரதிய ஜனதா கட்சியும் முழு முற்று முழுவதுமாக தோற்கடிக்கப்படல.
ம் ம்
நாங்களும் முப்பத்தி மூன்று இடங்கள்ல நாங்க வெற்றி பெற்றிருக்கோம். அதனால என்ன கேட்டீங்கன்னா, இதுல கூட்டணிகள் வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்
கூட்டணி கட்சிகளுடைய பலம் ஒருவருக்கொருவர் அவருடைய பலம் சில மா அதாவது மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல எங்களுக்கு தோல்வி ஏற்படுவதற்கு காரணம் அவர்கள் அமைத்த கூட்டணி.
ம் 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 ம்
அதுதான் இது. நீங்க இதை இன்னொரு விஷயத்தையும் யோசிங்களேன்.
சார், நான் என்ன கேட்குறேன் செல்வம் சார், இல்லை அவங்க காங்கிரஸோடு மட்டும்தான் கூட்டணி, பிஎஸ்பி தனித்து இருந்துச்சு.
ஒடிசால அண்ணே அண்ணே
நீங்க ராஷ்டிரிய லோக்தள் தந்திரிக் கட்சி, அதாவது ஆர்எல்டி, ராஜ்பாருடைய கட்சி, நிசாந்த அமைப்புகள், இது அல்லாம அப்னாதல், இவ்வளவு கூட்டணியை வச்சுட்டு நீங்க நின்னீங்களே, அப்ப நீங்க ஜெயிக்க முடியல?
அண்ணா அண்ணே நீங்க ஒரு மூத்த நெறியாளர்.
நான் நிறைய மூத்த நெறியாளரோ இளைய நெறியாளர் ஐயா, ஆ அண்ணா, ஆ
ஆர்எல்டி எல்லாம் வந்து நாம கேளுங்க, ஆர்எல்டி வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கிற அரசியல் கட்சி கிடையாது. ஒரு சுரு ஒரு நாலு தொகுதியில வந்து அவங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவில குறைந்தபட்ச வாக்கு சதவீதம் வைத்திருக்கிறவர்கள். அஜித் சிங் அஜித் அஜித் சிங்குடைய பேரன் நினைக்க, அவர் அது வந்து கேளுங்க, சரண் சிங்குடைய பேரன்.
சரி, ஆமா, சௌத்ரி சௌத்ரி சௌத்ரி.
அதனால அண்ணன் கேளுங்க,
ம் சொல்லுங்க.
சௌத்ரி சரண் சிங்கோட பேரன்.
ஆமா, பேரன்.
அதனால சில சில குறிப்பிட்ட தொகுதிகள்ல ஒரு ரெண்டு மூன்று தொகுதிகள்ல அவங்களால வெற்றியை தீர்மானிக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற எண்பது தொகுதிகளிலும் அவர்களால் ஆதிக்கம் செலுத்த முடியாது, வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியாது.
சரி,
அதனால நீங்க என்ன கேட்கணும்னா, உத்தரப்பிரதேச ஒரிசாவுடைய வெற்றியை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
மறுக்கல மறுக்கல,
அதே போலவே பீகாருடைய பீகாருடைய வெற்றியை நீங்க ஒத்துக்கிடணுமா இல்லையா?
கண்டிப்பா.
டெல்லியோட வெற்றியை நீங்க ஒத்துக்கிடணுமா இல்லையா? நாங்கள் உத்தரப்பிரதேசத்துடைய தோல்வியை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம்.
சரி,
அதே நேரத்தில் டெல்லியில ஏழுக்கு ஏழு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோமே, அதை ஏன் ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
மறுக்க மாட்டோம்.
உத்தரப்பிரதேசத்துல மறுக்கல.
யார் மறுத்தா? செல்வம் சார், அதெல்லாம் மறுக்கல.
ஒடிசாவுல அண்ண அண்ண ஒடிசாவுல ஒடிசாவுல ஒரு இரு கால் நூற்றாண்டு கால ஆட்சி, நவீன் பட்நாயக்குடைய கால் நூற்றாண்டு கால ஆட்சியை நாங்கள் மாற்றிவிட்டு அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது.
ஆ ஆ ஆ சரி
மாநிலத்தை மாநிலத்திலேயும் ஆட்சி அமைத்திருக்கிறது, நாடாளுமன்றத்திலும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சரி சரி, நீங்க இருங்க அப்படியே.
அதனால
செல்வம்ண்ணா, செல்வம் சார், முதல் கட்ட கருத்து நீங்க, நான் நிறைய எடுத்திருக்கேன். ஒரு ஏழு நிமிடம் சிறப்பாக பேசியிருக்கீங்க.
அண்ணன்
அதுல விவாதத்தை திறக்க போறோம். இன்னும் ரெண்டு முறை உங்கள்கிட்ட நான் வருவேன். சாதி சொல்லவில்லை, பிரமஞானத்தை யார் உணர்கிறார்களோ அவர்கள் பிராமணர்கள். இது சனாதனத்தின் கோட்பாடு என்று நித்யானந்தம் சொல்கிறார். இந்த கருத்தையும் நம்ம சொல்லுவோம். சொல்லுங்க செல்வம் சார். நிறைய ஆ
அதாவது இவங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது சார். தமிழ்நாட்டுல பெரிய மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோட இவங்க எல்லாம் வெற்றி பெறல. திமுக போன முறை பெற்ற வாக்குகளை விட ஆறு சதவீதம் குறைவா பெற்றிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமதி சசிகலா அம்மையார் அவர்களை தலைமையாக, அவரை தலைவராக கொண்டு கட்சியை அவர்கள் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்த்து ஒரு கூட்டணி வைத்து சந்தித்திருப்பார்கள். ஆனால் நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் எது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஜெயிச்சிருக்கோம்.
ம்
அது வந்து அவங்க தவற விட்டது திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தவறே தவிர இன்னும் திரு ஸ்டாலின் அவருடைய மக்கள் செல்வாக்கு வெற்றி பெறவில்லை.
ம்
திருமதி சசிகலா உள்ளிட்ட அதிமுகவில் இருக்கிற முக்கிய தலைவர்களை ஒன்றிணைக்க தவறியது அதிமுகவினுடைய தவறு, பிழை. அதுதான் காரணம். வேற ஒண்ணும் பெருசா இவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பிரதமர் மோடி அவர்களை முன்னிறுத்துகிறார்கள் முன்னிறுத்துகிறார்கள் அப்படிங்காங்க. அங்க காங்கிரஸ்ல என்ன அது ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் முன்னிறுத்துகிறார்கள். சமாஜ்வாடி பார்ட்டியில யாரு முலாயம் சிங் யாதவுடைய மகன் அகிலேஷ் யாதவ் முன்னிறுத்துறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல யாரை முன்னிறுத்துறாங்க? திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி மம்தா பானர்ஜி முன்னிறுத்துறாங்க. திமுக என்னையா ஆர் எஸ் ஆர் முன்னிறுத்துறாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் திரு உதயநிதி ஸ்டாலினையும் முன்னிறுத்துறாங்க. அண்ணா திமுக முன்னிறுத்துவதற்கு மக்கள் செல்வாக்குள்ள, மக்களுக்கு முகம் தெரிந்த, அடையாளம் தெரிந்த திருமதி சசிகலா அவர்களை முன்னிறுத்தி அவர்களை கட்சி தலைவராகவும், இன்னும் யாரையாவது ஒருத்தரை மக்கள் அதை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை ஆட்சியை நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தலைவராக ஒருங்கிணைத்திருப்பார்கள். ஆனால் தி அண்ணா திமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடம் வெற்றி பெற்றிருக்கோம். அதற்கான எல்லா வாய்ப்புகளையும் மத்திய அரசாங்கம், மத்திய அரசுங்கிறத விட பாரதிய ஜனதா கட்சி அந்த வாய்ப்புகளையும் கால அவகாசத்தை வழங்கியது. அதை பயன்படுத்தி தவறிய தவறிய பிழையை, வரலாற்று பிழையை யாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த காரணத்தால் இன்னைக்கு திமுக நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுக்கு நாற்பது சொல்லிட்டு இருக்காங்க. இது மாறும். ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்தவரையில ஆர் எஸ் எஸ்ங்கிறதும் பாரதிய ஜனதா கட்சியும் அது வந்து இரண்டு பேர் ஒட்டி பிறந்த இரட்டை பிறவிகள். அதான் பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் என்பது தாய், பாரதிய ஜனதா கட்சி பிள்ளைகள். தாய் வந்து பிள்ளைகளை பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை தாய் கண்காணிப்பதை போல ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை அல்லது நடவடிக்கையை, ஆட்சி நிர்வாகத்தை அதை கண்காணிப்பதிலே நியாயம் இருக்கிறது.
நன்றி.
அதனால நீங்க எங்களுக்குள்ள மோதல் நினைச்சிட வேண்டாம்.
கண்டி
பிரதமர் மோடி பிரதமர் மோடி அவருடைய முகமும் முகவரியும் தான் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஐயா வாரேன் ஐயா.
அதிமுக அதிமுக குறித்து சசிகலா அம்மையாரையும் நம்முடைய பழைய பன்னீர்செல்வம் அவர்களையும் சேர்த்து ஒருங்கிணைத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்ற செல்வம் அவர்களுடைய கருத்தை நான் வழிமொழிகிறேன்.
சரி, நீங்கள் பலமுறை இந்த கருத்தை திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இந்த அரங்கத்தில்.
சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
இன்னைக்கு இல்லை, என்னோடு பேசிய பல அமர்வுகளிலும் சொல்லுகின்றீர்கள்.
ஆமாம் ஆமாம், ஓராண்டாக நான் சொல்லிக்கொண்டே இருக்கேன்.
சசிகலா அம்மையார் தமிழக அதிமுகவின் தலைமை ஏற்பது ஒரு ஆளுமை மிக்க தலைமை, தமிழ்நாட்டில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடக்கும்
தெருவிலே இறங்க வேண்டும் என்று சொன்னேன்.
எஸ் எஸ்,
அண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமதி சசிகலா அவர்கள் தலைமையேற்று நடத்த வேண்டிய கால கட்டாயம், தொண்டர்களுடைய விருப்பம்.
நன்றி.
மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிற ஒரு அவசியம் ஏற்படும் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்புகிறார்கள்.
ரைட் சார்.